இன்றைய கிரக நிலையில் மீன ராசியில் இருக்கும் 4 கிரக சேர்க்கை பற்றியும் இதன் பலன்கள் பற்றியும் கூறவும்.
ஆக்சுவலாக இந்த கிரகங்களினுடைய மாற்றம், இப்போ சனி பெயர்ச்சியும் மாறிடுதுன்னு வச்சுக்கோங்களேன். புதன் வந்து நமக்கு கும்பத்துக்கு வந்துடுவார். ஸோ இந்த சனியும் மீனத்துக்கு போகும்பொழுது சூரியன், ராகு, சுக்கிரன், சனி இருப்பார். இந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு சந்திரனும் அங்கே தான் இருக்க போகிறார். ஸோ 5 கிரக சேர்க்கையாக இருக்கும். இந்த கிரக சேர்க்கையினால ராசி பலன்லாம் எதுவுமே கிடையாது. நான் தினப்பலன் சொல்கிறேன், அதில் உங்களுக்கு வந்து நம்ம மாற்றங்கள் இருக்கும். பட் நம்மளுடைய ஜாதகம் அப்படிங்கிறது வேற, கோச்சாரத்தில் இந்த கிரக மாற்றங்கள் வேற. ஸோ இதில் என்னன்னா இயற்கை சீற்றங்கள் நிறைய வரும். இப்போ நமக்கு சொல்கிறோம், ஐயோ இப்போ சம்மரு பயங்கரமாக வெயில் அடிக்கும்னு சொல்கிறோம் இல்லையா? திடீர்னு பெரிய புயல் வரலாம், மழை வரலாம், நமக்கு வந்து சுனாமி வரலாம். ஸோ இந்த இயற்கை சீற்றங்கள் எப்படி வேணாலும் வரலாம். நம்ம ஏதாவது ஒரு நாடுகள்ல இருந்து புதிதாக ஒரு வைரஸ் உருவாருது. இந்த வைரஸ் உருவாரத்துனால நமக்கு நாட்டு மக்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் வருது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அண்டு நமக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சித்திர வருஷ பரப்பும் வருது. ஸோ இந்த சித்திர வருஷ பரப்புனுடைய பலன்கள் அப்படிங்கிறதும் தனியாக இருக்கும். அப்போ சூரியன் எப்போ கேந்திரத்தில் இந்த கிரக சேர்க்கைகள் ராகு, சனி, சுக்கிரன், சந்திரன் இவங்களோட எல்லாம் இருக்காங்களோ அப்போதான் புதுசாக புதுசாக பிரச்சனைகள் எல்லாம் உலகத்தில் வரும். அது நாட்டில் எந்த மூலை முடுக்கலைனாலும் இருக்கலாம். பட் இந்த கிரக சேர்க்கைகளில் குழந்தைங்க பிறக்கிறது இல்லையா, இவங்கெல்லாம் கண்டிப்பாக பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.